வணக்க உறவே. விடுமுறைக்கு வந்திருந்தான் பேரன் ஆற்றல். அவனுடைய ஒரு நாள் பொழுதை நானே கவனித்தேன், வழி நடத்தினேன். அதுதான் இந்த காணொளி. எந்த குழந்தையும் நல்ல குழந்தை தான் மண்ணில் பிறக்கையிலே, அவர் நல்லவராவதும் தீயவராவதும் அன்னை வளர்ப்பதிலே, அன்னை வளர்ப்பதிலே. 100 விழுக்காடு உண்மை உறவே. எந்த குழந்தையும் இந்த பூமிக்கு வரும்போது பச்சை மண்ணு தான், வெள்ளைத்தாள் தான். அப்பா, அம்மா, சொந்தம், நட்பு, சமூகம், பள்ளிக்கூடம் என்ன எழுதுகிறாங்களோ அதுவாக மாறுறாங்க. 7 வயசுக்குள்ளர அவனை உத்து கவனித்து அவனுடைய விருப்பம், திறமை எல்லாம் அறிஞ்சு அதற்குரிய வகையில் இலக்கு வச்சு கதை போல் அவனுக்கு திரும்ப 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 சொல்லி வந்தால் அவன் கண்டிப்பாக அந்த நிலையை அடைஞ்சிருவான் ஒருவன். இப்போ எல்லாம் நம்ம கேள்விப்படுறோம்ல, ஐஐடி, ஐஐஎம், எய்ம்ஸு, இன்னும் 45 வகையான மத்திய அரசு பல்கலைக்கழகங்கள்லாம் இருக்குது. அங்கே எல்லாம் படித்து பட்டம் பதவி பெற்று பெரிய நிலையில் இருக்கிறாங்க இல்லையா, உயர்ந்த நிலையில். அவங்க வீட்டு சூழல்லாம் பார்த்திங்கன்னா இது மாதிரி தான் அமைஞ்சிருக்கு. எல்லாம் சொந்தம் பந்தம் எல்லாம் பெரிய பதவியில் இருப்பாங்க, வெளிநாடுகளில் இருப்பாங்க. வந்தாக்கு மாமன், மச்சான், அண்ணன், தம்பி உறவு கொண்டாடி இந்த பிள்ளைய மனசில் பதிய வைப்பாங்க. அப்படி தான் வெற்றி பெறவங்களாம் இப்படி தான் இருக்காங்க. அதை ஒன்று ரெண்டு நம்மளை மாதிரி உழைக்கும் வர்க்கம் வந்து பார்த்திங்கன்னா வெற்றி அவங்க தான் இந்த நாட்டவே இந்த அளவுக்கு கொண்டு வந்திருக்காங்க. நல்லா கவனிக்கணும். படித்தவங்கெல்லாம் வெளிநாடு போயிடுவாங்க, இங்கே ஐஐஎம், ஐஐடி போனவங்கெல்லாம். ஆனால் இங்கே நம்ம அரசு பள்ளியில் படிக்கிறவங்க தான் இந்த அளவுக்கு நாட்டை இந்த அளவுக்கு கொண்டு வந்திருக்கிறாங்க. இதை நம்ம உள்வாங்கிக்கணும், நம்ம பிள்ளைகிட்ட சொல்லி வளர்க்கணும். நம்மளை மாதிரி ஆளுகளுக்கு தான் அறிவு ஜாஸ்தி. இது வந்து அறிவியல் உண்மை. மைக்கோ பாக்டீரியா வைக்கன்றது நமக்கு தான் அதிகமாக இருக்குது. அது நினைவாற்றல், சிந்தனையாற்றல் அது தரக்கூடியது, அந்த சுரப்பு சுரக்கக்கூடியது. அதனால் உறவுகளே, நம்மெல்லாம் திட்டமிட்டு நம்ம பிள்ளைகளை நல்லதை சொல்லி வளர்க்கணும். நம்மெல்லாம் இப்படி இருக்கக்கூடாதுன்னு தான் தேவையில்லாத வம்பு, சண்டை, செல்லு எல்லாம் போதைப் பொருள், மூட நம்பிக்கை அப்படின்னு சொல்லிட்டு திணிச்சிக்கிட்டே இருக்காங்க, திணிச்சிக்கிட்டே இருக்காங்க. திட்டமிட்டு தான் திணிக்கிறாங்க. நம்மெல்லாம் மேலே வரக்கூடாதுன்னு, நம்மெல்லாம் படித்து பெரிய ஆளாக ஆக முடியும். அதனால் தயவு செஞ்சு நம்ம பிள்ளைகளை சொல்லி வளர்ப்போம், ஜெயிக்க வைப்போம், வரலாறு படைக்க வைப்போம், புதியன படைக்க வைப்போம், பொதுவில் வைப்போம். அதனால் நம்ம இன்னையிலேருந்து கூட இதை உறுதி எடுத்துக்கலாம். நன்றி, வணக்கம். இதை பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டனை அழுத்திடுங்க.